புதுதில்லியிலிருந்து இந்த நேரலை வாயிலாக உங்களோடு நான் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நாளையும் நாளை மறுநாளும் சென்னையில் நடைபெறவுள்ள முக்கியமான இரு நிகழ்வுகள் குறித்து அழைப்பு விடுக்கும் நோக்கில் இந்த நேரலையில் உங்களை தொடர்பு கொள்ள வந்திருக்கிறேன். நாளை, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை பிற்பகல் 3 மணி அளவில் தியாகராய நகரில் உள்ள சர்பிட்டி தியாகராயர் அரங்கத்தில் 5ஆம் ஆண்டு இளம்வந்திகை திருவிழா நடைபெற உள்ளது. இந்த விழாவில் ஆண்டுதோறும் இலக்கிய தளத்தில் சாதனைகள் புரியும் பல்வேறு ஆளுமைகளை தேர்வு செய்து எழுச்சி தமிழர் இலக்கிய விருதுகள் வழங்கப்பெற்று பாராட்டப்பெற்று வருகின்ற நிலையை நாம் அறிவோம். இந்த விழாவுக்கான சிறந்த ஆளுமைகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். விடுதலை கலை இலக்கிய பேரவையின் மாநில செயலாளர் கவிஞர் யாழன் ஆதி அவர்களின் தலைமையில் இந்த விழா நடைபெற உள்ளது. கட்சியின் முன்னணி தலைவர்கள் இதிலே பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த விழாவில் பங்கே சிறந்த கவிதை நூலுக்கான விருது கவிஞர் யவனிகா ஸ்ரீராம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சிறந்த சிறுகதை நூலுக்கான விருது எழுத்தாளர் ஜெயராணி அவர்களுக்கும், சிறந்த நாவலுக்கான விருது எழுத்தாளர் ஸ்ரீதர கணேசன் அவர்களுக்கும், சிறந்த ஜம்புலிங்கம் அவர்களுக்கும், சிறந்த சிறார் எழுத்துக்கான விருது எழுத்தாளர் நீதிமணி அவர்களுக்கும், சிறந்த திரைப்படத்திற்கான விருது ப்ளூ ஸ்டார் இயக்குனர் ஜெயக்குமார் அவர்களுக்கும், சிறந்த இயக்குனருக்கான விருது பராரி படத்தின் இயக்குனர் எழில் பெரியவேடி அவர்கள். எங்கள் பெரியார் என்கிற பாடலும் வெளியிடப்படுகிறது. கவிஞர் வெண்ணிலவன் எழுத, இசை ஞானக்கோன் இலக்கியன் இசையமைக்க, எழுச்சி பாடகி பவித்ரா தமிழ்வேந்தன் பாடியிருக்கிறார். ஆகவே இந்த இளவந்திகை திருவிழாவில் ஆகச்சிறந்த ஆளுமைகள் பலரும் வந்து பங்கேற்க இருக்கிறார்கள். அவர்களை சிறப்பிக்கிற வகையிலே நம்முடைய இயக்கத்தோழர்கள் பெருவாரியாக வந்து பங்கேற்று அதை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு நான் அழைப்பு விடுக்கிறேன். கட்டாயமாக அனைவரும் வந்து பங்கேற்று அதனை சிறப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவில் நம்முடைய கட்சியின் முன்னணி தோழர்கள், குறிப்பாக சென்னை மாவட்ட செயலாளர்கள் சைதை ஜேக்கப், வழக்குரைஞர் சாரநாத், சேத்துப்பட்டு இளங்கோ செயலாளர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள். இடையிடையே இணைப்பு சற்று துண்டிக்கப்படுவதாக கருதுகிறேன். தோழர்கள் பொறுத்தருள வேண்டும். அதாவது மாவட்ட செயலாளர்கள் ஜேக்கப், சாரநாத், சேத்துப்பட்டு இளங்கோ, வேலுமணி, அப்புன், இளையா, சவுந்தர், உஷாராணி, தேவ ஞான முதல்வன், சா இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். கரிகால் வளவன் வரவேற்புரையாற்றுகிறார். இந்த நிகழ்வை இருக்கிறார்கள். அதாவது தலைமை நிலைய செயலாளர்கள் இளஞ்சேக்குவேரா, பாலசிங்கம், தமிழ்ச்செல்வன் ஆகியோரும், முதன்மைச் செயலாளர் பாவரசு மற்றும் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு ஆகியோரும் பங்கேற்று உரையாற்றியிருக்கிறார்கள். அத்துடன் திரைப்பட இயக்குனர் கோபி நயினார், பேராசிரியர் அரசு முருகப்பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி, சட்டமன்ற வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். மீண்டும் படிக்கிறேன். கோபி நயினார், அரசு முருகப்பாண்டியன், எஸ்.எஸ். பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், ச. ரஜினிகாந்த், கூகா பாவலன், நீலச்சந்திரகுமார், இரா ஆதிமொழி, ச. அம்பேத்வளவன் ஆகியோரும் இதில் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். மற்றும் இந்த விடுதலை கலை இலக்கிய பேரவையின் மாநில பொறுப்பாளர்கள் சேரிக்குயில் சேட்டு, தேனி இளமதி, புதுக்கடை அறிவொளி சிறப்பித்துள்ளனர்.
மீண்டும் படிக்கிறேன். சேட்டு, சேரிக்குயில் சேட்டு, தேனி இளமதி, புதுக்கடை அறிவொளி, கானா கவி, திருச்சி நிலவன், பாடகர் தமிழ்வேந்தன், நீளம் கனியமுதன், கவிஞர் வீராதித்யன், கவிஞர் சென்றாயன், இயக்குனர் சேப்பி முகிலன், வழக்குரைஞர் செந்தில் குமார். அத்துடன் மாவட்ட நிர்வாகிகள் பிரான்சிஸ், தணிகாச்சலம், இமான், சுரேஷ், கலை. ஆண்டுதோறும் இத்தகைய இளவந்திகை திருவிழாவை சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்துகிறது. எண்ணற்ற பல அறிவார்ந்த ஆளுமைகளோடு இந்த இயக்கம் தொடர்பு கொள்வதற்கு, உறவாடுவதற்கு, அவர்களின் நல்ல ஆதரவை பெறுவதற்கு இந்த விழா பெருமளவில் வழங்கப்பெறுகிறது. இந்த ஆளுமைகள் தேர்வு செய்வதற்கு தனியே அதற்கென்று ஒரு குழு அமைக்கப்பெற்று அந்த குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான், அவர்கள் தேர்வு செய்ததன் அடிப்படையில் தான் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. இந்த விருது வழங்குவதற்கு, அதாவது இந்த விருது பெறக்கூடிய சான்றோருக்கு நன்கொடை, இந்த பொற்கிழி அளிக்கக்கூடிய தோழர்கள் பரசு முருகையன், வீர திராவிடமணி, செல்வ புஷ்பலதா, வல்லம்படுகை பழனிசாமி, அன்பு ராஜராஜன், இரா அகிலன், ஹ ஷானவாஸ், மு வெற்றி கொண்டான், நீலம் கனியமுதன், சக்திகிரி இவர்கள் கொடையாளர்களாக புரவலர்களாக இருக்கிறார்கள். ஆகியோர் கலைக்குழு நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறார்கள். ஆதிபாலன், பேராசிரியர் கர்ணன், இலக்கியவேந்தன் ஆகியோர் கலை நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறார்கள். அத்துடன் திருமா ஒரு திறந்த புத்தகம் என்கிற இசை வெளியீடு நடைபெறுகிறது. வரிகள் முத்துச்செழியன் அவர் எழுதியிருக்கிறார். தேனி இளமதி பாடியிருக்கிறார். எல்லோருக்கும் கடைசியாக கவிஞர் மு. ஜீவன் பிரபு தவறாமல் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல வெளிச்சம் கலைக்குழு அங்கீகார வெற்றி விழாவை கொண்டாடுகிறது. சத்யா ஸ்டுடியோ அருகே அடையாறு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் 22ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் அந்த விழாவை ஒருங்கிணைக்கிறார்கள். 22ஆம் தேதி மாலை ராஜரத்னம் ஸ்டேடியம் சத்யா ஸ்டுடியோ அருகே அந்த ஸ்டேடியத்தில் மாலை 3 மணிக்கு தொடங்குகிற அந்த நிகழ்ச்சியில் இயக்கத்தின் முன்னணி தோழர்கள் தவறாமல் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடிக்கடி இணைப்பு துண்டிக்கப்படுகிறது, அதற்காக பொறுத்தருள வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். இந்த இரண்டு நிகழ்வாம் தேதி நான் சென்னையில் இல்லை. 22ஆம் தேதி இரவு விமானம் பிடித்து திருவனந்தபுரம் செல்லுகிறேன். ஆகவே 23ஆம் தேதி வந்து யாரும் அலைய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். விழுப்புரத்தில் நடைபெற்ற அங்கீகார வெற்றி விழா, தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மிகுந்த மனநிறைவை அளித்தது. தோழமை கட்சி தலைவர்கள் பங்கேற்று மிகச் சிறப்பாக உரையாற்றினார்கள். தோழர் ரவிக்குமார் அவர்கள் முன்முயற்சி தொகுதி கடலூர் மாவட்டத்தில் உள்ள தொகுதி. எனவே கடலூர் மாவட்டத்திலும் இந்த அங்கீகார வெற்றி விழாவை நடத்த வேண்டும் என்று தோழர்கள் விரும்புகின்றனர். முதலில் ஏப்ரல் 14ஆம் தேதி அங்கே இந்த நிகழ்ச்சியை நடத்துவதாக நான் அறிவிப்பு செய்தேன். தவிர்க்க முடியாத காரணங்களால் மே 6ஆம் தேதி அந்த நிகழ்ச்சி கடலூர் மாவட்டத்தில் இந்த இணைப்பிலே பங்கேற்று என்னுடைய கருத்துக்களை செவிமடுத்த தோழர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். திருமாவேந்தன் கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர், அவருடைய தாயார் அண்மையிலே இறந்துவிட்டார். அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது சற்று முன் கைக்களத்தூர் மன்னர் மன்னன் அவர்களின் தாயார் காலமான தகவல் கிடைத்தது. அவருக்கு என்னுடைய அஞ்சலியை செலுத்துகிறேன். கைக்களத்தூர் மும்பை அரசன் காலமான தகவல் அறிந்து மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.